நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய ராணுவம் அமைத்த போது அந்த இந்திய தேசிய ராணுவத்தில் ஐஎன்ஏ ஆசாத் ஹிந்து ஃபவுஸ், அதுல அதிகம் பேர் கலந்து கொண்டவர்கள் தமிழர்கள். நேதாஜி ஆர்மியில் அதிகமாக கூட இருந்தவங்க தமிழர்கள். அவர் பணம் கேட்ட போதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தவங்க எல்லாம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் செட்டியார்கள். சிங்கப்பூர்ல அவர் மைய வங்கி ஆரம்பிக்கிறப்போ அவங்க தான் மெயின் இன்வெஸ்டர்ஸ் அந்த பேங்குக்கு, சென்ட்ரல் பேங்குக்கு. ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் குரலை ஏற்றுக்கொண்டு இந்திய தேசிய ராணுவத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட இளைஞர்கள் எல்லாம் தமிழக இளைஞர்கள். நேதாஜி சொல்கிறாரு, இந்த தமிழை நான் என்ன சொன்னாலும் செய்யறானே, இவனுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்? ஒரே ஒண்ணுதான் நான் இறைவனை வேண்டிக் கொள்ள முடியும், அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நான் தமிழனாக பிறக்க விரும்புகிறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல ஆரம்பிக்கிறப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய முதல் அரசியல் தீர்மானம் சென்னையிலிருந்து போன சுப்பிரமணிய ஐயர் கொடுத்த தீர்மானம். முதல் தீர்மானமே தமிழன் கொடுத்த தீர்மானம் தான். இங்க எங்குமே தேசிய உணர்வுல விட்டு கொடுத்தவங்களே இல்லை. தென்னாப்பிரிக்கால மகாத்மா காந்தி போராடினார். தென்னாப்பிரிக்காவினுடைய காந்தியினுடைய போராட்டத்துல கூடயே இருந்தவங்க தமிழர்கள் தான். காந்தி எழுதியிருக்கிறார், தமிழர்கள் இல்லைன்னா என் போராட்டம் எல்லாம் தோத்து போயிருக்கும். கடைசி அவருக்கு ஃபேர்வெல் கொடுக்குறாங்க நைன்டீன் பிப்டீன். அந்த ஃபேர்வெல் அவருக்கு கிடைச்ச அத்தனை கிஃப்ட், பரிசு பொருட்கள், அவருக்கு கிடைச்ச மாலை, சால்வை எல்லாம் இந்த தென்னாப்பிரிக்காவின் தமிழ் சங்க தலைவருக்கு நான் கொடுக்கிறேன். ஏன்னா இந்த தமிழை இல்லைன்னா எனக்கு அந்த காந்தி இல்லைன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் அவர் ஊர் வந்து சேர்ந்தார். எல்லாவற்றிலும் தமிழர்கள் தேசியத்தோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் சமுதாயம் தேசிய உணர்வுள்ள சமுதாயம். ஆனால் தமிழ் அரசியல் பிரிவினை சொல்கிற ஒரு அரசியல். அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடுமா. என்னடா திராவிட நாடு அடைவேன்னு சொன்னியே, இல்லையே பின்னாலே சொன்னமே, ரைடர் கொடுத்தமே, சுடுகாடு போகணும், அது போயிரும்ல நாங்க. அப்படி வீராவேசம் பேசி தமிழை பிரிவினை உள்ளவர்களாக, ஏதோ தமிழ் சமுதாயம் இந்தியாவோடு ஒட்டாததாக பேச ஆரம்பிக்கிறப்ப அப்படிதான் பேசுவான். அந்த இந்திய துணைக்கண்டத்தில் அப்படிமா, இந்தியன் சப்கான்டினென்ட், இது வெள்ளக்காரன் பேசின வார்த்தை, இந்தியன் சப்கான்டினென்ட். இந்தியா துணைக்கண்டம் எல்லாம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்தியா ஒரே நாடு, திருநாடு. ஈவே ராமசாமி வந்து வைக்கத்துல போய் போராடினாராம், மக்களுக்காக எல்லாம் போராடினாராம் ஆலயத்துல. அது ஆலய நுழைவு போராட்டம் இல்ல, அது தெருவிலே நடந்து போற போராட்டம். அது ஈவேரா நடத்துற போராட்டம் இல்ல, காங்கிரஸ் கட்சி நடத்துற போராட்டம். அப்ப ஜோசப்னு ஒருத்தர் காங்கிரஸ் தலைவரா இருந்ததுனால காந்தி சொன்னாரு, இது இந்துக்களோட பிரச்சனைப்பா, நீ கிறிஸ்தவன், என்னதான் இருந்தாலும் நீ கிறிஸ்தவன், இந்து மதத்துல தலையிடுறேன்னு உனக்கு மேல விமர்சனம் வரும், நீ ஒதுங்கிக்கோ, ஒரு இந்து ஒருத்தர் நடத்தட்டும்னு சொல்லி ஈவே ராமசாமி நாயக்கர் இந்துன்னு நம்பி அந்த போராட்டத்துக்கு அவரை போய் அனுப்பிச்சாங்க. அதே போராட்டத்துல ஈவேரா கூட கிருஷ்ணமாச்சாரி ஐயர் என்ற ஒருவரும் கைதானார் வைக்கம் போராட்டத்துல. அவர் எங்க பேரை சொல்ல மாட்டேங்கிறிய? ஈவேரா எத்தனை நாள் ஜெயில இருந்தாரோ அத்தனை நாள் அவர் இருந்தாரு.
அதையும் சொல்லல. சரி, வைக்கத்துல போய் போராடினியே, தமிழ்நாட்டுல ஏன் ஒரு போராட்டம் பண்ணல? மற்ற ஜாதி மக்களுக்கு, பட்டியல் சமுதாய மக்களுக்கு, ஆலய நுழைவுக்கு ஈவேரா ஏன் ஒரு போராட்டம் பண்ணல? அதான் ஒரு பெரிய அத்லெட் சொன்னா, நான் அமெரிக்கால அறுபது அடி ஹை ஜம்ப் தாண்டுவேன். நான் பரவாயில்லையடா, நம்ம ஊர்ல தாண்டேன். நம்ம ஊர்ல தாண்ட மாட்டேன். அமெரிக்கால போய் தாண்டி ஏன் இந்தியாவில தாண்ட மாட்டியா? கேரளால போய் போராட்டம் நடத்துவ, தமிழ்நாட்டுல நடத்த மாட்டியா? நீதி கட்சி ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் தீண்டாமை தவறு என்று சட்டமே இல்லை. அன்டச்சபிலிட்டி is a crime அப்படின்னு லா கிடையாது. It is not unlawful. அதை முதல் முதல்ல சட்டமாக்குனது ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அவர் சிஎம் வந்ததுக்கு அப்புறம் தான் தீண்டாமை சட்டப்படி தவறு என்கிற சட்டத்தை ஏற்றினாங்க. இந்த சமூக நீதி பேசுறவங்க ஆட்சியில ஒரு பட்டியல் சமுதாய அமைச்சர் கூட இல்ல. ராஜாஜிங்கிற ஒரு பிராமணர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கிறார். முனுசாமி பிள்ளை அப்படின்னு ஒருத்தர், அவர் பிள்ளைன்னு வரும், ஆனால் அவர் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர். அந்த காலத்து ஊவே சாமிநாதரிலிருந்து, அதற்கு முன்னால் அகத்தியர்ல இருந்து, நேத்து வந்த சுஜாதா இல்ல சினிமாவில பாடலாசிரியராக இருந்த வாலி முதற்கொண்டு, வாலி இல்லைன்னா எம்ஜிஆர் இல்லைங்க. நீங்க நினைக்கிற அத்தனை ஹிட் சாங்ஸ் கொடுத்தது யாரு? வாலி தான். திருவரங்கத்திலிருந்து திரையரங்கம் வரை அவரது பயணத்துல எம்ஜிஆர் தூக்கி உச்சத்துல நாற்காலியில உட்கார வச்சுட்டு போனது பிராமண சமுதாயம் தான். அவர் இல்லைன்னா எம்ஜிஆர் இல்லை. நீங்க எந்த பாட்டு எம்ஜிஆர் பாட்டு கிட்ட எடுத்துங்க. அப்படி ஒரு சமுதாயத்தினுடைய பங்களிப்பு இருக்கு. இதெல்லாம் சாதாரண இல்லை. பசும்பொன் ஐயா தேவர் தனது உதவியாளருடன் சென்னைக்கு போறாரு. ஒரு ஜவுளி கடையில போய் புடவை வாங்குறாரு. நமக்கு தெரியும் தேவர் வந்து பிரம்மச்சாரி. இந்த உதவியாளர் பார்க்கிறாரு, என்னங்க இது, ஒரு புடவை எடுக்கிறாரு தேவர், இவருக்கும் புடவை எடுக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை, அது அவர் ஊர்ல எடுக்கல, சென்னையில வந்து எடுக்கிறாரு, என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. தேவர் புடவை எடுத்துட்டு வந்து வண்டி எடுப்பா அப்படின்னு. அது எங்கேயோ வளைஞ்சு வளைஞ்சு எங்கேயோ போகுது, ஒரு சந்து பொந்துக்குள்ள போகுது. இந்த உதவியாளருக்கு மனசுக்குள்ள சின்ன சந்தேகம், அதான் இயற்கையா வருமே தமிழனுக்கு, என்னமோ யாரோ ஒரு பொண்ணுக்கு சேலை எடுத்து கொடுக்குறாங்க. போனால் ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்கு, வண்டியை நிறுத்து. அந்த வீட்டுக்குள்ளே போனால் ஒரு வயதான மூதாட்டி, எழுபது எண்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், விதவை பெண்மணி, ரொம்ப வயசானவங்க. தேவர் இளைஞர். போன உடனே அந்த அம்மா காலில் சாஷ்டாங்கமாக விழுகிறார். இவருக்கு, இந்த உதவியாளருக்கு இந்த அம்மா யாரு, அந்த அம்மா காலில் இவர் ஏன் போய் விழுகிறாரு? அது பார்த்தா ரொம்ப ஏழையா பஞ்சப்பராரியா ஒரு விதவை பெண்மணியா இருக்கிறாங்க, ஏன் இவர் போய் ஏன் காலில் விழுகிறாரு? புடவையை பரிசு கொடுத்துட்டாரு. உதவியாளர்கிட்ட சொல்றாரு, இவங்க தான் வாஞ்சிநாதன் மனைவி அப்படின்னு சொல்ற.
வாஞ்சிநாதனுடைய மனைவி. யாரு நினைச்சு பார்த்தாங்க வாஞ்சிநாதன்? இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு வருஷமா ஒரு அநாகரிகமான கலாச்சாரம், ஆஷ்துரைக்கு நினைவு தினம் கொண்டாடிட்டு இருக்கான். அப்போ வாஞ்சிநாதனை நிராகரித்து விட்டு ஆஷ்துரையை பத்தி பேசுவான்னா அது திராவிட மாடல். ஆஷுங்கிறவனுடைய வேரும் வேரடி மண்ணும் இல்லாமல் அழிக்கப்பட வேண்டும். அவனுடைய ஆஷே இருக்கக்கூடாது இந்தியால. வ உ சிதம்பரம் பிள்ளையை தொழுநோயாளிய செக்கிழுக்க வைத்தவன், சுப்பிரமணிய சிவாவை தொழுநோயாளி ஆக்கினவன், எவ்வளவு அராஜகங்கள் செய்தவன், அவனுக்கு நான் நினைவு தினம் கொண்டாடுவேன்னு சொன்னா அப்ப எவ்வளவு தூரம் இங்க பிரிவினைவாத சக்திகள் பணியாற்றுதுன்னு பாருங்க. தமிழ் உணர்வு வேணும், தமிழ் பண்பாடு வேணும், தமிழ் எழுச்சி வேணும், அது தேசியத்தோட இணைந்து நிற்கணும். இதையெல்லாம் செய்தவன் இந்தியாவிற்கே வழிகாட்டிய ஒரு சிந்தனையாளன் இருக்கான்னா மகாகவி பாரதியாரை தவிர வேறு யாரை சொல்ல முடியும்? நான் சொன்னேன் நேத்து, ஆளுநருக்கு தமிழகமா தமிழ்நாடா அப்படின்னு ஒரு விவாதம் போயிட்டு இருக்குது. நான் சொன்னேன், தமிழ்நாடுன்ற வார்த்தையவே ரெண்டாயிரம் வருஷ தமிழ் வரலாற்றுல முதல் முதல்ல சொன்னவன் எங்க தாத்தன் சுப்பிரமணிய பாரதி தான். பாரதியார் தான் சொன்னான், கல்வி சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுதுபடுத்தடி பாப்பா அப்படின்னு சொல்றான் பாரதி. எவ்வளவு தமிழ் பற்று பாருங்க. நீங்க எட்டயபுரத்துல காந்தி பாரதியாருடைய வீட்டுக்கு போய் பாருங்க, அதுல அவன் எழுதின கட்டுரைகள் தொகுப்பு இருக்கு, அதை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. அது ஒரு இடத்துல எழுதுறான் பாரதி கைப்பட எழுதுனது, உலகில் எந்த ஒரு ஸ்திரீயோ, ஸ்திரீனா பெண்ணு, என் தமிழ் ஸ்திரீயை விட அழகு அழகாக இருக்கிறாள் என்றால் என் மனம் பதைக்கிறது. உலகத்துல எந்த பொண்ணும் என் தமிழ் சாதியை விட அழகா இருக்க கூடாதான். உலகத்தில் எந்த ஒரு ஆணும் என் தமிழ் சாதியை விட வீரன் என்று சொன்னால் என் மனம் கொதிக்கிறது. எவ்வளவு பொசசிவ்னஸ் பாருங்க பாரதிக்கு. தமிழ்னு சொன்னா அவ்வளவு உணர்வு. அப்போ இந்த தமிழ், தமிழ்நாடு, இந்த வார்த்தை செந்தமிழ் நாடு, இதெல்லாம் கொண்டு வந்து பேர் கொடுத்தது யாரு? பாரதி. இந்த புரட்சி என்ற வார்த்தையும் பொது உடைமை என்ற வார்த்தையும் தமிழுக்கு அறிமுகம் செய்தது யார்? சுப்பிரமணிய பாரதியார். தேவி பராசக்தி கடைக்கண் காட்டிவிட்டால் ஆகா என்று எழுந்தது பார் யுக புரட்சின்னு ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நடந்த புரட்சியை பத்தி ஆகா என்று எழுந்தது பார் யுக புரட்சி அப்படின்னு முத முதல்ல புரட்சின்ற வார்த்தையை பயன்படுத்தியவன் தமிழ் இலக்கிய வரலாற்றுல பாரதி தான். அது கம்யூனிஸ்டுகளுக்கு போட்ட பிச்சை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக அது எதிரொலிக்க போகுது. காரணம், நீங்கள் உண்மையை உணர்ந்திருக்கின்றீர்கள். இவங்க பண்ற பம்மாத்து வேலையெல்லாம் பார்த்துட்டீங்க, அவன் போடுற மேக்கப் வேலையெல்லாம் பார்த்துட்டீங்க. இந்த ஆண்டு முழுவதும் மேக்கப் போடுற கிளம்பி வருவாங்க. அண்ணன் சேகர் பாபு அவர்கள் நாளை காலையிலே கிளம்பி வருவார். இல்ல இல்ல அவர் பொய் சொன்னாரு, ஆயிரம் கோடி எப்படி நான் கணக்கு சொல்றேன்.
பட்ஜெட்ல இருக்கிற டாக்குமெண்ட் வச்சு நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடின்னு சொல்றேங்க. நீங்க டாக்குமெண்ட் எடுத்துட்டு வாங்க, பேசலாம். எதையுமே செய்யாம வெறும் பொய்யை மட்டும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். முதல்வர் அவருக்கும் தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரப்போறது இல்லைன்னு. அதனால கடைசியாக அரசு பலத்துல ஜெர்மனிக்கும் லண்டனுக்கும் ஒரு டூர் போயிட்டு வந்தா அவருக்கும் ஹாப்பி ஆயிரும், நாம நிம்மதியா இருக்கோம்னு அவரும் அடுத்தவருக்கு வழிவிட்டு விடுவார். அதனால ஐயா, ரோம்ல ரோம் பண்டை கால ரோம்ல தீப்பிடிச்சு எரிந்த பொழுது நீரோ என்கின்ற மன்னன் வந்து பிடில் வாசித்துக் கொண்டிருந்தானாம். இன்னைக்கு தமிழகத்துல தூய்மை பணியாளர் நண்பர்கள் எல்லாம் தீப்பிடித்து மழையில வெயில்ல கோயம்புத்தூர்ல உட்கார்றாங்க, மதுரையில உட்கார்றாங்க, சென்னையில உட்கார்றாங்க. அப்ப நம்முடைய முதலமைச்சர் படம் பார்த்து கொண்டிருந்தாராம். பாருங்க, இவருக்கும் அந்த ரோம் மன்னர் நீரோக்கு என்ன அடிப்படை வித்தியாசம்? இவரெல்லாம் பிள்ளை குட்டியை விட்டு விட்டு ரோட்டுல நமக்காக நிற்கிறாங்க. அவர்கள் செய்யக்கூடிய பணி என்பது கடுமையான பணிங்க ஐயா. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது இல்ல. கொரோனா காலகட்டத்தில் எத்தனை பேர் இறந்தாங்கன்னே நமக்கு தெரியாது. பல பேர்த்த மறைச்சு அதன் பிறகும் நூற்றுக்கணக்கான மனிதர்கள் அத்தனை இடத்துல இறந்திருக்கிறாங்க. அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய ஆட்சி என்பது நமக்கு பணி செய்யக்கூடியவர்களை முதன்மைப்படுத்தக்கூடிய ஆட்சியாக இருக்கணும். தூய்மை பணியாளர்களை முதன்மைப்படுத்தணும், அரசு ஊழியர்களை முதன்மைப்படுத்தணும், நர்ஸை முதன்மைப்படுத்தணும், பஸ் ஓட்டுற டிரைவரை முதன்மைப்படுத்தணும், கண்டக்டரை முதன்மைப்படுத்தணும், கான்ஸ்டபிள் அவங்களை முதன்மைப்படுத்தணும். காரணம் ஐயா, அவங்கள நமக்காக, ஆட்டோ டிரைவர் அவங்கள நமக்காக வேலை செய்யறாங்க. காவல்துறையை பொறுத்தவரை சீனியாரிட்டி, அதிகாரிகள் மீது மரியாதை இருக்கணும். காவல்துறையை பொறுத்தவரை உயரதிகாரியின் மீது கீழே இருக்கக்கூடிய அதிகாரிக்கு மரியாதை இருக்கும். அவர் சொன்னார்னா அவர் கேட்பார். காவல்துறையினுடைய முதல் எட்டு அதிகாரிகளை பட்டியல்ல டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்காம ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய அவர் பேர் சொல்லிங்க, அவர் மேல தனிப்பட்ட முறையில் நான் கோபம் கிடையாது, ஒன்பதாவதாக இருக்கக்கூடியவரை தூக்கி இன்னைக்கு பொறுப்பு டிஜிபின்னு போட்டிருக்காங்க. காலையில எட்டு பேருமே அந்த பதவியேற்பு விழாவுக்கு போகல. பத்திரிகை நண்பர்கள் ரிப்போர்ட் பண்ணணும். அந்த பொறுப்பு ஏற்கக்கூடிய நிகழ்வுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல் எட்டு அதிகாரிகள் போகவே இல்லை. எப்படி காவல்துறை விளங்கும்? எப்படி காவல்துறை பெண்களை பாதுகாப்பாங்க? அவர்களுக்குள்ளேயே கட்சி சண்டை, கோஷ்டி போசலு, அவர்களுக்குள்ளேயே திமுக இந்த கட்சி அந்த கட்சியின் குரூப்பிசம் இருந்ததுன்னா ஒரு காவல்துறை எப்படி மக்களுக்கு பாதுகாக்க முடியும்? அதனால் காவல்துறையை பொறுத்தவரை கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க, பாவம். ஆனா மேலே இருந்து சரியான முறையில யாருமே அவங்ககிட்ட எதுவுமே பேசுறது இல்லை. அதனால அவங்களுடைய கையை கட்டி போட்டு விட்டு ஓடுனா எப்படி காவல்துறையினுடைய கையை கட்டி போட்ட பிறகு எப்படி அவர்களால் ஓட முடியும்? அருமை சொந்தங்களே, இதை இதை ஆச்சரியம் என்னன்னா, இன்னைக்கு காலையிலிருந்து எந்த ஒரு அரசியல் கட்சி இதை பத்தி பேசவே இல்லை. நானும் பத்திரிகை நண்பரை பார்க்கலீங்க, சரி சாயந்தரம் பார்க்கும் போது அவங்ககிட்ட பேசுவோம். இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்குது, மிகப்பெரிய தவறு.
இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு தவறே நடந்தது கிடையாது. தைரியமா போட்டுட்டு ஜெர்மனி கிளம்பி போயிட்டார், பிளைட் எடுத்துக்கிட்டு முதலமைச்சர். இதை யாருமே கேள்வி கேட்கலினா எப்படி காவல்துறை நமக்காக இருக்கும்? அதே நேரத்தில் இன்னொரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் நகரத்துல முப்பத்தொரு நகரத்தை ஸ்டடி பண்றாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த நகரத்தில் இருக்குன்னு. முப்பத்தி ஒரு நகரத்தை படிக்கின்றார்கள். சென்னை முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஓராவது நகரமா வந்திருக்கு. சென்னையில பாதுகாப்பு என்பது இந்திய அளவுல பெண்களுக்கு குறிப்பாக முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஒன்றாவது நகரமாக சென்னை. அந்த என்ஏஆர்ஐ மத்திய அரசு நடத்தக்கூடிய சர்வே, பெண்கள்கிட்ட கேட்கிறாங்க, அம்மா நீங்க பாதுகாப்பா உணர்றீங்களா? ஆறு சதவீத பெண்கள் மட்டும் சென்னையில சொல்றாங்க மிக பாதுகாப்பாக உணர்கின்றேன். வெறும் ஆறு பேர் நூத்துக்கு. நாற்பத்தி ஆறு பேர் சொல்றாங்க நான் பாதுகாப்பா உணர்றேன். அப்ப ஆறு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டுங்க. மிச்சம் நாற்பத்தி எட்டு சதவீத பெண்கள், அதாவது ரெண்டு பெண்கள்கிட்ட போய் சர்வே எடுத்தீங்கன்னா அதுல ஒரு தாய்மார் ஒரு சகோதரி சொல்றாங்க நான் பாதுகாப்பா உணரலைங்க, எனக்கு அந்த ஊர்ல பாதுகாப்பு இல்லை. எவ்வளவு பெரிய தலைகுனிவு! இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஓராவது நகரமா நாம வந்து நிக்கிறோம். அன்பு சொந்தங்களை, எதுக்கு இதெல்லாம் சொல்றேனாங்க, இன்னைக்கு ஒரு ஒரு வண்டியில காவல்துறை அதிகாரி போறாங்க, ஒரு ஒரு வண்டியில கான்ஸ்டபிள் அவங்க நிக்கிறாங்க. இத்தனை பேர் ஆயிரக்கணக்கானவங்க. அந்த அந்த பாருங்க அந்த வெயிட் எல்லாம், அதெல்லாம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோ வருங்க அந்த வெயிட் எல்லாம். அதெல்லாம் தூக்கி அந்த பாடி ஆர்மர் எல்லாம் போட்டு நிக்கிறாங்க. அதனால் கலவரத்தை ஏற்படுத்துவது இங்க இருக்கிறவங்க யாரும் இல்லைங்க, கலவரத்தை ஏற்படுத்துவது அரசு தான். கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டுல எல்லா பகுதியிலும் கலவரத்தை ஏற்படுத்துவது அரசு. அதற்கு பலிகடா யாருன்னா காவல்துறை பலிகடா. இந்த மாதிரி டிஜிபியை போட்டீங்கன்னா எட்டு பேர்த்த நீங்க தள்ளி வச்சுட்டு ஒன்பதாவது ஆளை போட்டீங்கன்னா எப்படி காவல்துறை டிசிப்ளின்டா ஹைரார்கியா ஒருத்தர் சொல்றது இன்னொருத்தர் கேட்பாங்க. அந்த பொறுப்பு டிஜிபியினுடைய பொறுப்பு பதவியேற்கக்கூடிய விழாவில் முதல் எட்டு பேர் போய் பங்கேற்கலாம், எப்படி மூஞ்சி மூஞ்சி பார்த்து ஒரு மீட்டிங்ல பேசுவாங்க. இதுதான் தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு லட்சணம். இதெல்லாம் நம்ம கேட்கணுங்க. இதுவும் நீங்க ஓட்டு போடும்போது யோசிச்சு போடணும். அதாவது வரக்கூடிய டிஜிபி இவருக்கு ஆகாதாமா இவங்களே நினைச்சுக்கிட்டாங்க. இந்த டிஜிபி எஸ்பியா இருக்கும்போது டிஎம்கே காரனை சாராயம் காத்தனவ பிடிச்சாங்க அந்த அம்மா, அப்ப இந்த அம்மா வெளிவை. இவர் லாட்டரி வித்தவன் இந்த அம்மா பிடிச்சாங்க, இந்த அம்மா வெளிவை. அப்படியே எட்டு பேர்த்த கழிச்சா எத்தனை பேர்த்தையா கழிப்பீங்க? நீங்களே யோசிச்சு பாருங்கம்மா. இப்படிப்பட்ட ஒரு லட்சணத்தில் ஒரு அரசு இருக்கிறனால தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும்?